சந்தியாகப்பரே வாழ்க. எங் கன்னியாகுமரி மாவட்டம் இனயம்புத்தன்துறை, பேர் எஸ்கலின். எங்கள் அம்மாவுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி கால் நடக்க முடியாது, குறுக்கில் நல்ல வலி, நடக்கவோ நடந்து ஆஸ்பத்திரி போய் அங்கே டெஸ்ட்டு பண்ணி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்த பிறகு நரம்பில் இந்த சவு பிடிச்சிருக்கு, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது இப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஸ்கேன் எடுத்துட்டு 2 வாரம் உள்ள மாத்திரையை வாங்கிட்டு வேதனை உள்ள மாத்திரையை வாங்கிட்டு வந்தோம். இங்கே வீட்டில் வந்து சந்தியாகப்பர் ஜபத்தை படித்து அந்த மாத்திரையும் சாப்பிட்டு கொடுத்துட்டு நான் என் வீட்டுக்கு வந்தேன். 12 மணி போல் எனக்கு ஒரு எண்ணம், இந்த குறுக்கு வலி ஆனதுனால பக்கத்து ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போட்டதுனால தான் இப்படி வந்ததோண்டு எங்கள் அம்மையை படுக்க வச்சு பார்த்து வர ஒரு பெரிய கட்டி மாதிரி இருந்தது. உடனே நான் சந்தியாகப்பர் அருமருந்தையும் போட்டு கொடுத்து நேர்ந்துண்டு வந்தேன். உங்கள் திருவிழாட நான் சாட்சி சொல்லுவேன், அப்பா இது பெரிய ஆப்ரேஷன் இல்லாமல் சின்னதுலே இது தீரணும்னு சொல்லி. பிறகு ஊசி போட்ட ஆஸ்பத்திரியை கொண்டு போய் அவங்க பார்த்து வர்றது கட்டி ஊசி போட்ட கட்டியாக இருந்தது. அவங்க அதை பழுக்க வச்சு 2 நாள் மருந்து போட்டு அதுக்கு பிறகு அதை கீறி அந்த பழுப்பெல்லாம் எடுத்து ஒரு மாதத்துலேயே அந்த புண்ணெல்லாம் நல்ல முறையில் கொண்டாடஞ்சது. அதற்கு சந்தியாப்பருக்கும் மாதாவுக்கும் திருச்சிலைநாதருக்கும் கோடான கோடு நன்றி. என் மகளுக்கு மகனுக்கு வந்து விழுந்து தலையில் அது அடிபட்டு அது வீங்கி இருந்தது. அது ரத்தம் பொட்டை இல்லை. அது கொஞ்ச நாள் கொண்டு அது பழுத்தி ஆஸ்பத்திரியில் போய் நல்ல வலி சந்தியாபுரண்ட நேந்தி நான் அது நேர்ச்சை எண்ணெய் போட்டி கொஞ்ச நாள் வரை இருந்த பிறகு அது ஸ்கூலுக்கு போன பிறகு அது தானே பொட்டு விழுந்தது. ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் நீர் வந்து வந்துட்டு இருக்கு. அதற்கும் கோடான கோடு நன்றி. எனது இடது குறுக்கில் பயங்கர வலி, அந்த வலினால நல்ல வலி, எனக்கு நல்ல நடக்க முடியாது. இந்த மூலமள வலி நல்ல வலியாக இருந்தது. நான் நேந்தி சாட்சியல்வான்னு நேந்தி சந்தியாகப்பர் அருமருந்த போட்டேன். எனக்கு வேதனை ஒன்றுமில்லை. சந்தியாப்பருக்கும் அன்னை மரியாளுக்கும் கோடான கோடு நன்றி.
Praise Lord. என் பேர் மேரி கில்டா. நாங்கள் கோயம்புத்தூர் புனித பிரான்சிஸ் அசிசியார் ஆலய பங்கை சேர்ந்தவர்கள். நாங்கள் கடந்த சில வருடங்களாக இங்கே சந்தியாகப்பர் கோவிலுக்கு வந்துட்டுருக்குறோம். நிறைய நன்மைகளை பெற்றிருக்கிறோம். ஆனால் எப்போவுமே சாட்சி சொல்லணும்னு நான் நினைக்கிறல.
நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நினச்சிருப்பேன். ஆனால் கடந்த வருடம் இங்கே வரும்போது என் மகளுக்காக, மகளின் திருமண காரியத்திற்காக நாங்கள் வேண்டினோம். ஒரு வரன் அமைஞ்சிருந்தது. ஆனால் என் கணவர் பெயர் செல்வராஜ், என் மகளின் பெயர் சாண்ட்ரா. திருமண வரன் நல்ல வரனாக இருந்தது, எங்களுக்கு ஏற்ற வரனாக இருந்தது. நல்ல கத்தோலிக்க குடும்பமாக இருந்தார்கள். நாங்களும் தினமும் திருப்பலிக்கு போகிற குடும்பம். எங்களுக்கு அதனால் எந்த விதத்திலையும் அவர்கள் பொருத்தமாக தெரிந்தார்கள். ஆனால் ஃபினான்ஸ் லெவலில் நாங்கள் ரெடியாக இல்லை கல்யாணம் நடத்துறதுக்கு. அவளுக்கு நல்ல படிப்பை கொடுத்தோம், நல்ல வேலையை வாங்கிவிட்டால் அதனால் ஒரு வருடம் கழித்து திருமணம் செய்யலாம் என்று தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் கடவுள் சித்தம் அமைந்து விட்டது. எல்லோரும் நீங்கள் ட்ரை முன்னோட்டு போங்க, நடக்கும், கடவுள் நடத்துவார் அப்படின்னு தான் சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தோம். நாங்கள் எங்கள் சொந்த ஊர் நாகர்கோயில். நாகர்கோயில் வழக்கப்படி ஒரு கல்யாணத்திற்கு என்னென்ன பண்ணுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு 5 ரூபாய் கூட கையில் இல்லாமல் நாங்கள் திருமணத்துக்கு ரெடியானோம். அப்போது தான் போன வருடம் இங்கே திருத்தலத்திற்கு வந்து நான் வேண்டினேன். நாங்கள் வேண்டினோம், ஒரு பயத்தோடு தான் வேண்டினோம். எங்கள் உள்ளத்தில் என்ன செய்வோம் என்ற பயம். திருமண டேட்டும் முடிவாகிவிட்டது, நவம்பர் 23ஆம் தேதி என்று வேண்டிக் கொண்டிருந்தது போது வியாழக்கிழமை நிறைய பேர் சாட்சி சொன்னார்கள். அப்போ சாட்சி சொல்லும்போது நானும் ஒரு பயத்தோடு வேண்டிக் கொண்டிருந்தேன், எனக்கு நல்லபடியாக திருமணம் நடத்தி தாருங்கள் ஐயா, அடுத்த வருடம் நிச்சயமாக நான் உமக்கு சாட்சியாக இங்கு நிற்பேன் என்று வேண்டினேன். எங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது. எப்படி ஒரு மிராக்கள் அதிசயம் என்றே தெரியவில்லை. ஒவ்வொன்றும் அதனதன் காலத்தில் செம்மையாக கடவுள் நடத்தி தந்தார். எல்லாவற்றையும் நலமுடன் நடத்தி தந்தார். நல்லபடியாக திருமணம் முடிந்தது. அந்த உடனேயே நான் அடுத்த வருடம் போய் சாட்சியாக நிற்பேன் என்று மனதில் நினைத்து கொண்டே சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. சந்தியாகப்பர் வழியாக இறைமகன் இயேசு செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றி. மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.
Hello hello.
என் பெயர் சஜோ. நான் கோட்டார் மறை மாவட்டத்திலேருந்து வரேன். போன வருஷம் என்னுடைய தம்பி வேலை வாய்ப்புக்காக இங்கே வந்து ஜெபம் பண்ணோம். சந்தியாகப்பர் எங்களுக்கு 6 மாதத்திலே அவனை சவுதிக்கு அனுப்பிட்டார். அதுக்கு நான் இப்போ நன்றி சொல்ல வந்திருக்கேன்.
அதுக்கப்புறம் எனக்கு சகோதரிகள் யாருமே இல்லை. என்னுடைய சகோதரிக்கு ஒரு இந்த சைடில் வலி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் சந்தியாகப்பர் எண்ணெயை போட்டு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க அடுத்த நாளே எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னோடய அத்தை பொண்ணு ஒரு 15 வருஷமாக என்னோட விளையாடிட்டு இருந்த பொண்ணு இப்போ நடக்க முடியாமல், சுத்தமாக நடக்க முடியாமல் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நல்ல முறையில் சுகம் ஆகணும்னு இப்போ நான் வேண்டிக்க வந்திருக்கேன்.
இயேசுவுக்கு புகழ். நான் வந்து திண்டுக்கல் மறை மாவட்டம் ஆத்தூர் பங்கை சேர்ந்தவங்க. என் பேர் ஆரோக்கியமேரி. நாங்கள் வந்து இங்கே வந்து சந்தியாப்பர்கிட்ட வந்து என்னுடைய மகனுடைய திருமணத்துக்காக வந்து இங்கே வந்து நல்ல ஒரு பொண்ணு அமையணும்னு சொல்லி வந்து வேண்டி அழுது ஜெபம் பண்ணிட்டு போனேன். ஆனால் என்னுடைய கணவரும் இறந்துட்டார். எனக்கு 2 பசங்க. ஆனால் இங்கே வந்து நான் வந்து அழுதுட்டு, கடவுளே என்கிட்ட எந்த காசெல்லாம் என்கிட்ட எதுவுமே இல்லை, நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும், என் குடும்பத்தில் தலைவராக இருந்து நீங்கள் வழி நடத்தணும்னு சொல்லி அழுது ஜெபம் பண்ணிட்டு போனேன். போகும்போது அப்போது எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, சூசையப்பர் கோயிலில் திண்டுக்கல்லில் வந்து நல்ல பொண்ணெல்லாம் இருக்காங்க, நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு நல்லபடியாக அமையும்னு சொன்னாங்க. நான் அதே மாதிரி இங்கே வந்து மரவப்பேட்டியில் வந்து சாமி கும்பிட்டு பசங்களையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போனேன். நல்லபடியாக பொண்ணு அமைஞ்சது, திருமணமும் நல்லா நடஞ்சது. அப்புறம் திடீர்னு என் மகனுக்கு பித்தப்பையில் கல் இருக்குது, ஸ்டோன் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து மரவப்பேட்டியில் வந்து அழுது மறுபடியும் வந்து ஜெபம் பண்ணிட்டு போனேன். கடவுளே நீங்கள் தான் எனக்கு ஏதாவது உதவி பண்ணணும், எனக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி வந்து ஜெபம் பண்ணிட்டு போனேன். அப்புறம் அவனுக்கு நல்லா உடம்புக்கு நல்லா சுகமாயிருச்சு. சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. என்னுடைய மாமாவோட வீட்டுக்காரம்மா அவங்களுக்கும் உடம்புக்கு முடியல. இங்கேருந்து ஆத்தூர் ஜிஹெச்சுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கேருந்து திண்டுக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கேருந்து மறுபடியும் மதுரைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்போ நான் அழுகையும் கண்ணீரோடு வந்து இங்கே வந்து பாதத்தை கழுகி நான் தண்ணி கொண்டுட்டு போய் தீர்த்தம் கொண்டுட்டு போய் நான் கொடுத்தேன். இப்போ அவங்களும் நல்லா சுகத்தோடு இருக்காங்க. நீங்கள் சந்தியாப்பரை நம்புங்க, அவர் கைவிட மாட்டார். அவர் நமக்காக இயேசுவிட்டம் பரிந்து பேசி நம்ம கேட்குற வரங்களை அவங்க நிச்சயமாக பெற்று தருவாங்க. மரியே வாழ்க, சூசையே வாழ்க, இயேசுவுக்கு புகழ்.
ஹலோ ஹலோ, பாதயாத்திரை பக்தர்களுக்கு அறிவிப்பு. திருப்பண்டா உயிர் தாண்டவர்.
சந்தியாகப்பர் என்னுடைய குடும்பத்துக்கு நிறைய நன்மைகளை செய்திருக்கின்றார். எனக்கு இரு குழந்தைகளை கொடுத்திருக்கின்றார். இருவரும் படித்து ஒரு.